அனைவருக்கும் வணக்கம். அகஜானன பத்மார்க்கம் கஜானனம் அகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. கணபதினுடைய பாதம் தொட்டு கணபதினுடைய வரம் வேண்டி அன்பான Thinaboomi நேயர்களுக்கு இந்த குரோதி வருஷம் வைகாசி மாதத்தினுடைய பலன் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள முப்பத்தி ரெண்டு நாட்கள். இந்த மாதத்தில் கிரக நிலைமை அப்படின்னு சொன்னால் ரிஷபத்தில் சூரியன் குரு சேர்க்கை, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு செவ்வாய், மேஷத்தில் புதனும் சுக்கிரனும் இருந்து மாதத்தினுடைய ஆரம்பத்தில் அதாவது பத்து நாளில் சூரியன் புதன் குரு சுக்கிரன் சேர்க்கை, நாலு கிரக சேர்க்கையானது இருக்கும். இதுதான் கிரக நிலை. இந்த வைகாசி மாதத்தில் வைகாசி விசாகம் பௌர்ணமி இரண்டும் சேர்ந்த அந்த நாள் அது ஒன்று தான் முருகருக்கு சிறப்பான விசேஷமுள்ள நாள். அதனால் அந்த வைகாசி மாதங்கிறது சுப முகூர்த்தமான மாதம். அதை அடுத்து விசேஷ வைபவம், திருமணம், மற்ற எந்த ஒரு நிகழ்ச்சி கிரகப்பிரவேசம் செய்வதாக இருந்தாலும் முப்பது அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு மேலே, அதாவது வைகாசி பதினஞ்சு தேதிக்கு மேலே நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து முப்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை அக்னி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய காலம். அது இந்த மாதத்தில் ஒரு பதினஞ்சு நாள் இருக்குது. அதனால் அந்த அக்னி நட்சத்திரம் முடிந்த பிறகு எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் வைக்கிறது நல்லது. வீடுக்கு குறிப்பாக வீடு கிரகப்பிரவேசம், கண்டிப்பாக திருமணம் அப்படிங்கிறதெல்லாம் அக்னி நட்சத்திரம் முடியணும். அதை விட இன்னொரு முக்கியமான விசேஷம் என்ன அப்படின்னா குரு சுக்கிரன் அஸ்தமன காலம். குரு அஸ்தமன காலங்களில் பிராமணர்கள் ரிக்வேதக்காரர்கள் எந்த சுப நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது. அதே போல் பிராமணர்கள் சுக்கிர அஸ்தமனத்தில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியும் நடத்த முடியாது. ஆக இந்த மாதத்தில் குரு சுக்கிர அஸ்தமனம் சூரியனுக்கு மிக அருகிலே இருக்கக்கூடியது. அடுத்து ஆனி மாதத்தில் தான் குரு உதயமாறுது. சூரியன் மிதுனத்தில் வரும்பொழுது தான் குரு உதயம் சுக்கிரன் உதயம். அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி சுபகாரியங்களை இந்த மாதம் செய்வதை விட அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதாவது திருமண கா திருமண காரியங்களை அடுத்த மாதம் செய்வது நல்லது. அதே போல் கிரகப்பிரவேசமும் ஆவணி மாதம் செய்வது தான் சிறப்பு. இப்பொழுது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்ப்போம்.
அன்புள்ளம் கொண்ட தனுசு ராசி அன்பர்களே, தனுசு லக்னக்காரர்களே, Thinaboomi சிறப்பான ஒரு காலமாக இந்த வைகாசி மாதம் உங்களுக்கு இருக்குது. கிரக நிலைமை அப்படின்னு சொல்கிறக்கூடியதான் அப்படி தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா மூணில் சனி பகவான் இருக்கார், நாலில் ராகு, அந்த இடத்துல வந்து இருக்கக்கூடிய செவ்வாய், அடுத்தது அஞ்சில் செவ்வாய், அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய சுக்கிரன் ஆறுக்கு போகிறது. இந்த மாதம் பூரா இந்த நான்கு இடங்களில் எல்லா கிரகங்களும் மாறி மாறி கிரக நிலைமையாக இருக்குது. ஆறாம் இடத்துல சூரியன், ஆறாம் இடத்துல குரு, அங்கே வந்து சேரக்கூடிய சுக்கிரன், அங்கே வந்து சேரக்கூடிய புதன், நான்கு கிரக சேர்க்கை எல்லாம் ஆறில் இருக்குது. இந்த குரு மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பன்னெண்டாம் இடத்தையும் ரெண்டாம் இடத்தையும் ரெண்டு இடத்தையும் பார்வையாக பார்க்கறது. அதே போல் பத்தாம் இடத்தையும் பார்க்கறது. குரு பத்தில் பார்க்கறது நல்லது, குரு பத்தில் இருந்தால் தான் கெட்டது. அதனால் குரு பயிற்சி ஆகி ஒரு பதினஞ்சு நாள் ஆயிடுத்து. படிக்கக்கூடிய குழந்தைகள் பத்து பன்னெண்டு அதுக்கு மேலே பிடெக்கு எம்டெக்கு எந்த படிப்பாக இருந்தாலும் சரி, அந்த படிப்பு கல்வித்தரம் உயரும், நல்ல அனுசரணையாக இருக்கும், அனுகூலமாக இருக்கும். எல்லா விஷயத்திலையும் உங்களுக்கு கல்வியிலே மேம்பாடு, நல்ல மேம்பாடான உயர்வான நிலைமை இந்த மாதத்தில் இருக்குது. அதே போல் ரிசல்ட்டும் அப்படி தான் உங்களுக்கு வரும். ஆனால் அந்த ப்ளஸ் டூ படிக்கும்போதே சேர்ந்த உடனேயுமே ஒரு தடவை ஜாதகத்தை பார்த்துக்கணும். ரெண்டாம் இடமும் நாலாம் இடமும் என்ன சொல்கிறது, என்ன படித்தா இந்த குழந்தைகள் வந்து அந்த துறையில் எந்த துறையில் போய் உட்காருவாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது நல்லது. அதனால் இந்த நீட் எக்ஸாம் அப்படி தான், ஜாதக ரீதியாக இருந்தால் மட்டுமே அதில் உட்கார முடியும், அந்த படிப்பை படிக்க முடியும். ஏன்னா அது மருத்துவ சம்பந்தப்பட்டது. செவ்வாய் சனி கேது ஆதிக்கம் இருக்கணும், பலமாக இருக்கணும். அது ரெண்டாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கணும், நாலாம் இடத்துக்கு சம்பந்தப்பட்ட வகையில் இருக்கணும். இந்த மாதிரிலாம் இருந்தால் நீட்டு கவலையே இல்லை. கம்மி மார்க் வாங்கினாலும் காலேஜ் கிடைக்கும், பாஸ் ஆகிடுவாங்க. எந்த நாட்டில் வேணாலும் எந்த ஊரில் வேணாலும் போய் காலேஜில் சேரக்கூடிய இந்த வாய்ப்பு. என்ன கம்மியாக மார்க் வாங்கினா பணம் ஜாஸ்தி செலவாகும், அவ்வளோதான். அதனால் அந்த விஷயத்தில் இந்த படிப்பு இருபத்தி மூணு வயசுலேருந்து முப்பத்தி மூணு வயது வரை இருக்கக்கூடிய பெண்களுக்கு திருமணத்துக்குண்டான நேரம் நிச்சயமாகக்கூடிய நேரம். இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தைந்து வயது வரை இருக்கக்கூடிய ஆண்களுக்கு திருமணம் நிச்சயிக்கப்படும். ஏன்னா குரு பன்னெண்டையும் பார்க்குறது, ரெண்டையும் பார்க்குறது. பன்னெண்டில் பார்த்தா கட்டப்பட்டு எப்படியாவது இவ்வளோ நாள் கட்டப்பட்டு பொண்ணு கிடச்சிரும். நல்ல இடத்துல நமக்கு மாப்பிள்ளை வேணும் அப்படின்னு நினச்ச குடும்பத்துக்கு இப்போ நல்ல இடத்துல பெண்ணுக்கு மாப்பிள்ளை கிடைக்கும். உத்தியோகம் கைகூடி வரும். சிறப்பான முறையில் உங்களுடைய இன்டர்வியூலாம் நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. உங்களுக்கு நல்ல பாஸ் கண்டிஷன் இந்த மாதத்தில் எல்லாத்துலேயும் வெற்றி கிடைக்கும். முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே திருமணமான ஆண் பெண் தம்பதிகளுக்கு குடும்பத்துக்குள்ளே தான் சில குழப்பங்கள் கட்டங்கள் இருக்குமே தவிர வெளியிலேருந்து எந்த தொந்தரவும் உங்களுக்கு இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்கள் கூட வேலை செய்கிறவங்களுக்கு தான் உங்களுக்கு கொஞ்சம் எதிர்ப்புகள், சரியில்லாத ஒரு நட்புல சில விரிசல் விழுகிறது, நல்லா பழகிட்டு இருக்கிறவங்க திடீர்னு உங்களுக்கு சங்கடத்தை கொடுக்கறது, இதெல்லாம் இருக்கும். இந்த நாற்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஏதாவது தொழில்துறையில் தொழில் செய்யறதுக்கு உண்டான தொழில்துறையில் வேலை செஞ்சு அனுபவம் பெற்றவர்கள் திடீர்னு தொழில் ஆரம்பிக்கலாம். புதியதாக வாகனம் ஏதாவது வாங்கிறது, வண்டி வாங்கிறதுக்கெல்லாம் உண்டான காலமாக வண்டி வாங்கிக்கலாம். வண்டி வாங்கிறதுக்கு உண்டான நேரமாக இது நல்ல நேரம். கொடுக்கல் வாங்கல்ல இதுவரை இருந்து வந்த பண பிரச்சனைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிர்ஷ்டமாக எதிர்பாராத விதத்தில் சில பண வரவுகள் உண்டு. அதே போல் நீங்கள் கடன் அடைக்கிறதுக்கு உண்டான, ரொம்ப நாளாக கடன் அடைக்க முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தது, இந்த மாதத்தில் அந்த இஎம்ஐ எல்லாம் கொஞ்சம் சிறப்பாக நீங்கள் கட்டுவீங்க. குறிப்பாக அப்பா அம்மா கிட்ட கொஞ்சம் அந்யோன்யமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். அவர்களுடைய சொல் பேச்சு கேட்கறது, அவர்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை உங்களுக்கு நல்ல புண்ணியத்தை தரும். உங்களுடைய பல விஷயங்களுக்கு அது ஆதரவாக அனுகூலமாக இருக்கும். தாய் தந்தனுடைய உதவி மகனுக்கோ மகளுக்கோ கிடைக்கும். பண உதவி முதற்கொண்டு கிடைக்கும். ஐம்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் கொஞ்சம் வெளியூர்லேருந்து வரக்கூடிய தவ தகவல்கள் கொஞ்சம் சில கட்டங்களை கொடுக்கும். உறவில் வந்து உறவுக்காரர்களுடைய சில சங்கடமான தகவல்கள்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் பாகப்பிரிவினை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் குடும்பத்துக்குள்ளேயே சில சங்கடங்கள் உருவாகும். யாருக்கிட்டையும் நீங்களாக போய் எதுவும் சண்டை போட வேண்டாம். எந்த ஒரு விஷயத்தையும் நீங்களாக புதுசாக கிரியேட் பண்ண வேண்டாம். ஏற்கனவே இருக்கிற விஷயம் எப்படி இருக்கோ அதன்படியே இருப்பது நல்லது. அறுபத்தஞ்சு வயசுக்கு மேலே எழுபத்தாறு வயது வரை இருக்கக்கூடியவர்கள் தங்களுடைய உடல் நிலை ஆரோக்கியத்தை கவனத்தில் வைங்க. மருந்து மாத்திரை சாப்பிட்றவங்க விடாங்க சாப்பிடுங்க. சில பேர்களுக்கு சில நபர்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த ராசிக்கு தொழில் செய்யக்கூடியவர்கள், வியாபாரத்தில் ரொம்ப அதிகமாக முதல் போட்டவங்க, குடும்பத்தில் வந்து எப்போவுமே ஒரு தட்டுப்பாடாகவே இருக்குது அப்படின்னு இருக்கக்கூடியவர்கள், இந்த ராசியில் என்ன மூலம் பூராடம் உத்திராடம் நட்சத்திரம். இந்த மூல நட்சத்திரம் கேதுவனுடைய நட்சத்திரம், பூராடம் சுக்கிரனுடைய நட்சத்திரம், உத்திராடம் சூரியனுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் சில திதி தேவதைகளை வணங்கி வரும் பொழுது இந்த குரு பெயர்ச்சி காலம் முழுசுமே எந்த கிரகம் எந்த இடத்துல இருந்தாலும் இந்த நித்யாதேவின்னு சொல்லக்கூடிய அந்த தேவிகளுடைய அனுசரணையினால் உங்களுக்கு பணத்தட்டுப்பாடு கட்டங்கள் வராமல் தடுக்கப்படும். அந்த வகையில் மூல நட்சத்திரக்காரர்கள் இந்த வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தி நாள் உங்களுக்கெல்லாம் தெரியும், சங்கடகர சதுர்த்தி, சுக்லபட்ச சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சதுர்த்தி நாளிலும், அடுத்தது துவாதசி, ஏகாதசிக்கு அடுத்த நாள் பிரதோஷ நாட்களுக்கு முன்னாள் நாள் துவாதசி திதி எல்லாத்துக்கும் தெரியும். இந்த திதி நாட்களிலே டோட்டலாக சப்த கன்னிகைகளை, சப்த கன்னிமார்னு சொல்லி எல்லா பெண் தெய்வம் சக்தி தேவியினுடைய ஆலயத்தில் கன்னிமார் வச்சுருப்பாங்க. காளியம்மன் கோவிலில், இல்லை முனீஸ்வரன் கோவில், ஐயனாரப்பன் கோவில், சுடலமாட சுவாமி, அம்பாயிரம், இந்த மாதிரி எந்த கோவில்லையும் சப்த கன்னிமார் இல்லாத கோவில் இருக்காது. அந்த சப்த கன்னிமார்களுக்கு விளக்கேற்றுறதோ இல்லை அந்த சப்தி கன்னிமாரை ஏழு சுற்று சுற்றி வந்து இந்த திதியில் சுக்லபட்ச சதுர்த்தி, சங்கடகர சதுர்த்தி, அந்த நாளில் காத்தாலேருந்து சாயங்காலத்துக்குள்ளே சங்கடகர சதுர்த்தி பொதுவாக சாயங்காலம் தான் நடக்கும். அதனால் சங்கடகர சதுர்த்திக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. அன்னைக்கு பூரா இருக்கக்கூடிய நேரத்தில் ஏதாவது ஒரு நேரத்தை செலவு பண்ணி இந்த சக்தி கன்னிமாரை வழிபட்டு வருவது நல்லது. அடுத்தது பூராட நட்சத்திரம், பஞ்சமி திதி, வளர்பிறை தேய்பிறையிலே வரக்கூடிய பஞ்சமி திதி, அடுத்தது திரியோதசி. பிரதோஷ நாள் ஞாபகம் வச்சுட்டிங்கன்னா அந்த திரியோதசிங்கிறது தெரியும். அந்த திதி நாட்களில் மகாலட்சுமியுடைய சக்தியாக இருக்கக்கூடிய சப்த கன்னிமாரில் அம்பாள் ஆலயத்தில் இருக்கக்கூடிய வைஷ்ணவி தேவி அப்படின்னு சொல்லுது. வைஷ்ணவி தேவின்னா உங்களுக்கு தெரியாது, ஒரு சக்தி பீடம் ஜம்மு காஷ்மீரில் இருக்குது. அந்த வைஷ்ணவி தேவி ஜம்மு காஷ்மீர் போக சொல்லலை, நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய ஆலயங்களில் வைஷ்ணவி தேவின்னு கோட்டத்தில் இருக்கும். மாரியம்மன் கோயிலில் பின்னாடி இருக்கும், காளியம்மன் கோயிலில் பின்னாடி வச்சுருப்பாங்க. சப்த கன்னிமாரில் இருக்கக்கூடிய ஐந்தாவது தெய்வம் அந்த வைஷ்ணவி தேவின்னு இருக்கும். அந்த தேவியை வணங்கி வந்தால் இந்த வருடம் பூராம் இந்த குரு பெயர்ச்சியினால் இந்த இரண்டாம் இடத்து பார்வையும் பன்னெண்டாம் இடத்து பார்வையும் சுபமாகி உங்களுக்கு எல்லா சங்கடங்களும் தீரும். அடுத்ததாக உத்தராட நட்சத்திரம், வளர்பிறை தேய்பிறையில் வரக்கூடிய சஷ்டி திதி. அடுத்தது சதுர்த்தசி, அமாவாசை பௌர்ணமிக்கு முந்தைய நாள் வரக்கூடியது சதுர்த்தசி திதி. இந்த திதி நாட்களில் போய் இந்திராணி தேவதை மாகேந்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திராணி தேவதையை சப்த கன்னிமாரில் வரக்கூடிய அந்த ஆறாவது திதி தேவதை நித்திய கிளீனான்னு சொல்லக்கூடிய அந்த தேவதையை வழிபட்டு அந்த தேவியை வழிபட்டு வந்தால் சகல சம்பத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். நல்லதே நடக்கட்டும். மீண்டும் சந்திப்போம்.